வணக்கம் மக்களே. அரிட்டாப்பட்டி அப்படிங்கிற இந்த ஊர் வந்து இயற்கை ஆர்வலர்கள், சுற்றுப்புற சூழல் ஆர்வலர்கள் இவங்களுக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கும். அதேமாதிரி மதுரையை சுற்றி வாழ்ந்தவங்க, குறிப்பாக மேலூர், ஒத்தக்கடை இந்த பகுதியில் உள்ளவங்களுக்கு தான் அரிட்டாப்பட்டி அப்படிங்கிற அந்த ஊரை பற்றி தெரியும். 75 நம்பர் பஸ்ஸு மதுரையிலேருந்து ஓடுனா சின்ன பிள்ளைலாம் பார்த்துருக்கேன். அரிட்டாப்பட்டிக்கு வழியாக போவோம். அண்ணா நிலையத்திலிருந்து மேலூர் போகையில் அரிட்டாப்பட்டி வழியாக போகக்கூடிய ஒரு பேருந்து. இந்த அரிட்டாப்பட்டியை பற்றி சமீப காலமாக கடந்த ஒரு மாதமாக தமிழ்நாடு முழுவதும் பல பத்திரிகை செய்திகளை பேசப்பட்டு வருகிறது. அந்த அரிட்டாப்பட்டியில் மக்கள் வந்து அங்கே ஒரு மலை இருக்குது, மலையிலலாம் ஏறி மக்கள் ஏறி போராடுறாங்க. அது என்ன எதுக்காக போராடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் வீதியில் இறங்கி போராடுறாங்கன்னா அவங்களுடைய நிலத்தை பாதுகாக்கிறதுக்கு தான் போராடுவாங்க. அன்றையிலேருந்து இன்று வரைக்கும் தன்னுடைய நிலத்தை மக்கள் போராடுறாங்கன்னா தன்னுடைய நிலத்தை பாதுகாக்கிறதுக்கு தான். அந்த மாதிரி இந்த அரிட்டாப்பட்டி சாதாரண மற்ற நிலம் மாதிரி கிடையாது. இப்போ ஒரு விவசாயத்து நிலத்தை எடுத்துக்கிறது, விவசாய நிலம் அது எடுக்கிறது தப்பு தான். அந்த மாதிரி ஒரு ஒரு ஃபெர்டைல் லேண்ட் அப்படிங்கிறத தாண்டி இதுக்கு வந்து பல சிறப்பு அம்சங்கள் இருக்குது. இந்த அரிட்டாப்பட்டி என்ன சிறப்பு அம்சம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயற்கை கொஞ்சம் பேரழகை கொண்ட ஒரு பகுதி எது அப்படின்னா இந்த அரிட்டாப்பட்டி கிராமம் தான். இதில் என்ன அப்படின்னா, இந்த அரிட்டாப்பட்டி சுற்றி 7 குன்றுகள், சிறு சிறு குன்றுகள், 7 குன்றுகள் இருக்குது. 72க்கும் மேற்பட்ட ஏரிகள் இருக்குது. அதே மாதிரி 200க்கும் மேற்பட்ட இயற்கை குளங்கள். குளங்கள் வந்து மனிதனால் உருவாக்கப்படுறது ஒன்று, செயற்கையாக உருவாக்குறது ஒன்று. இயற்கை குளங்கள், அது போக 3 தடுப்பணைகள், இது போக பல்வேறு பல மலைகளை சுற்றி நிறைய காடுகள், மரங்கள்லாம் இருக்குது. இது வந்து ஒரு ஃபெர்டைல் சாயில். இதை சுற்றி கிட்டத்தட்ட மக்கள் வந்து ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் இந்த சுற்றி உள்ள 50க்கு மேற்பட்ட கிராம மக்கள் வந்து விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது இயற்கையாக உருவாக்கப்பட்டது. இது போக தமிழர்களுடைய பாரம்பரியமான வரலாறு நாம் வந்து சொல்கிறோம் பார்த்தீங்களா, தமிழன் ஆதி எப்போ வந்து கல் தோன்றி மண் தோன்றா முன் தோன்றி மூத்த மொழி தமிழ் மொழி, இதெல்லாம் எதை வச்சு சொல்கிறோம் அப்படின்னா இங்கே உள்ள அகழ்வாராய்ச்சி, இங்கே உள்ள கல்வெட்டுகள் தான். சமண படுக்கைகள் இங்கே இருக்குது. கிட்டத்தட்ட 2200க்கும் ஆண்டுகளுக்கு முற்பட்ட கல்வெட்டுகள் அந்த அகழ்வாராய்ச்சியில் அங்கே கிடக்கு. இதுதான் வந்து தமிழுடைய அடையாளம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதை என்ன சொல்கிறாங்கன்னா, கிமு 3ஆம் நூற்றாண்டிலிருந்து கிபி 17ஆம் நூற்றாண்டு வரை உள்ள அந்த சமண படுக்கைகள், கல்வெட்டுகள் அங்கே இருக்குது. இது வந்து நம்முடைய தமிழருடைய அடையாளம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த அளவுக்கு பாரம்பரியமான ஒரு இடம். அதையும் கடந்து இங்கே வந்து பல உயிரிகள், அதாவது பறவைகள் வாழக்கூடிய இது இந்த பகுதி. 3 வகையான பறவைகள் இங்கே வந்து சொல்லலாம். மணிக்கு 389 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடிய ஃபால்கன் அப்படிங்கிற ஒரு வல்லூரி, சிவப்பு வல்லூரி, அது இங்கே அரிட்டாப்பட்டிக்கு வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி லகுடு வல்லூரி அப்படின்னு சொல்லி என்டேஞ்சரஸ் ஸ்பீசிஸ், அதாவது அழியக்கூடிய ஒரு பறவை. இது வந்து இந்தியாவிலே 2 இடத்துல தான் இருக்குது. ஒன்று வந்து ராஜஸ்தான்லையும், இன்னொன்று வந்து இங்கே அரிட்டாப்பட்டியில் தான் இருக்குது. இந்த பறவை இங்கே உள்ள மலைகள்லையும் இங்கே உள்ள மரத்துலையும் காடுகள்லையும் வாழுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ராஜாளி பறவை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த ராஜாளி பறவை வல்லூர் கழுகுங்கிறது எது அப்படின்னா, இந்திய விமான முதல் இந்திய விமானத்தோட இப்போ இராணுவத்தில் உள்ள விமானத்தோட பேர் வந்து ராஜாளி. அது எதுக்கு வச்சுருக்காங்கன்னா இந்த பறவையோட பேரை தான் வச்சுருக்காங்க. அது இங்கே தான் இருக்குது. இந்த மாதிரி பல்வேறு வகையான இயற்கை சார்ந்த இந்த மாதிரி ஒரு செட்டப்பை மனிதனால் உருவாக்கவே முடியாது. இந்த மாதிரி ஒரு இடத்த தான் வந்து என்ன செய்யுது போகுதுன்னா, மத்திய அரசு வந்து டங்ஸ்டன் அப்படின்னு அந்த ஒரு எலமெண்ட்டை எடுக்கிறதுக்கு இங்கே இருக்குதான், அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை எடுக்கிறதுக்கு வந்து வேதாந்தா நிறுவனம், அது எங்கே இருக்குது அப்படின்னா இந்த ஸ்டெர்லைட்டு சிக்கின அதே அந்த வேதாந்தா நிறுவனத்துக்கு வந்து டெண்டர் விட்டுருக்காங்க இதை எடுக்கிறதுக்கு. ஒரு இந்த மாதிரி ஒரு பகுதியில் இயற்கையை அழித்து இந்த மாதிரி லேண்டு எடுத்து இந்த மாதிரி சுரங்கங்கள் அமைக்கவோ எந்த ஒரு மத்திய அரசு நிறுவனங்கள் அமைக்கிறதுக்கு என்ன செய்யணும்னா மாநில அரசுகிட்டேருந்து கிட்டத்தட்ட 12க்கும் மேற்பட்ட மத்திய அரசு, மாநில அரசு, இந்த மாதிரி முனிசிபாலிட்டி, பஞ்சாயத்து இவங்ககிட்டலாம் வந்து அப்ரூவல் வாங்கணும். இது எதுவுமே இல்லாமல் இந்த வேதாந்த நிறுவனத்துக்கு டெண்டர் விட்டு மத்திய அரசு கொடுத்துருக்கு. இதனால் அந்த மக்கள் வந்து கடுமையாக எதிர்த்து போராடிக்கிருக்காங்க. சரி சார், இந்த உலை, இந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமைச்சா என்னென்ன பாதிப்புகள்லாம் வரும் அப்படின்னா, கிட்டத்தட்ட இதை சுற்றி ஒரு 5000 ஏக்கர் விவசாய நிலத்தை தான் வந்து இந்த வேதாந்த நிறுவனத்துக்கு டங்ஸ்டன் அந்த எலமெண்ட் எடுக்கிறதுக்கு பொருள், அந்த வேதிப்பொருள் எடுக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. அந்த 5000 ஏக்கர் நிலமுமே வந்து என்ன செஞ்சுன்னா முற்றிலும் அழிக்கப்படும். இதை நம்பி வாழக்கூடிய கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் அந்த இடத்துல இருந்து வெளியேற்றப்படுவார்கள். அவருடைய வாழ்வாதாரம் வந்து கேள்விக்குறியாகும். இது ஒன்று. அதுக்கப்புறம் இந்த சுரங்கம் தோன்றதுக்கு என்ன செய்வாங்கன்னா முற்றிலும் இந்த மலைகளை, காடுகளையும், இந்த குளங்களையும் எல்லாத்தையும் அழிச்சிருவாங்க. இங்கே உள்ள ஏரிகள் உள்ள நீரெல்லாம் வந்து சுரக்காது. அதனால இந்த தண்ணியெல்லாம் என்ன செய்வாங்க அப்படின்னா வெளியேற்றுவார்கள். அப்போ இந்த பகுதியே வந்து பாலைவனமாகும். ரைட்டு. அதுக்கப்புறம் என்ன செய்வாங்கன்னா டங்ஸ்டன் எடுக்கையில் வேதிப்பொருட்களை பயன்படுத்துவாங்க. அதனால இந்த பகுதியோட நிலம் அனைத்தும் பால் படிஞ்சு வீணாக போகும். அதே மாதிரி இந்த மாதிரி டங்ஸ்டன் எடுக்கையில் அதிலிருந்து கந்தகம், சல்ஃபர் அது வந்து வெளியில் வந்து காற்றில் கலந்து இந்த பகுதியே வந்து ஒரு பொல்யூட்டன்ட், ஒரு நச்சு பகுதியாக மாறும். சரி, இப்போ இந்த மாதிரி இவங்க டங்ஸ்டன் எடுக்கிறனால என்ன பயன்னா, என்ன வேலை தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க உள்ளூர் மக்களுக்கு. உள்ளூர் மக்களுக்கு என்ன வேலை தெரியும்? அவங்களாம் படிக்காத மக்கள். உடனே இவங்களுக்கு வந்து உரிய வேலை படிக்க தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி இவங்களை வந்து என்ன செய்வாங்கன்னா ஒரு அடிமட்ட கடைநிலை ஊழியர்களாக வச்சுட்டு கான்ட்ராக்டில் வச்சுட்டு இவங்கள வந்து வெளியேற்றுவார்கள். இப்போ எப்படி தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலை எப்படியாச்சோ அதே மாதிரி தான் ஆகும். அப்போ இது வந்து என்ன செய்யணும் அப்படின்னா இதை முற்றிலுமாக கண்டிப்பாக எதிர்க்கணும். இது வந்து வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறத காட்டிலும் இது வந்து சாதாரண ஒரு லேண்டு கிடையாது. இப்போ சாதாரண ஒரு ஏக்கர், இப்போ வந்து 4 வழிச்சாலை போடுறதுக்கோ 8 வழிச்சாலை போடுறதுக்கோ விவசாய நிலத்தை எடுக்கிறது மாதிரி இது கிடையாது. இது வந்து தமிழருடைய அடையாளம், வரலாற்று சின்னம். இவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்ததுனால தான் 2022 தமிழ்நாட்டில் முதல் முதல் பல்லுயிர் பாதுகாப்பு தளம், பல்லுயிர் பாரம்பரிய தளம் அப்படின்னு சொல்லி இந்த பகுதியை வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க 2022. அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகள் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு மலை உருவாகுதுன்னா அந்த ஜியாலஜிக்கல் படித்தா தெரியும், 2 டெக்டானிக் பிளேட்டு மோதி அதுலேருந்து உருவாகிறதா மலை. அந்த மாதிரி இத்தனை 7 குன்றுகள் இந்த மாதிரி இவ்வளோ உருவாயிருக்கு. அதுபோல் இயற்கையாக உருவாக்கப்பட்ட இந்த ஒரு பல்லுயிர் பயோடைவர்சிட்டி இடத்த வந்து அழிச்சிட்டு நமக்கு வந்து வளர்ச்சி அப்படின்னு சொல்லி சொன்னால் அது வந்து ஒரு வளர்ச்சியே கிடையாது, அது வந்து ஒரு வீக்கம் தான். அதனால் அது அட் எனி காஸ்ட் இதை வந்து அந்த தமிழர்களாகிய ஒவ்வொருத்தருக்கும் நாம் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா இதை எதிர்த்து போராடணும். இதை வந்து எந்த சூழ்நிலையும் அனுமதிக்கவே கூடாது. உலகத்தில் உள்ள ஒவ்வொரு நாடும் தங்களுடைய பாரம்பரிய புராதன சின்னங்கள் எல்லாத்தையுமே பாதுகாக்கிறாங்க. ஆனால் இந்தியாவில் தமிழ்நாட்டில் தான் இந்த மாதிரி ஒவ்வொன்றாக வந்து அழிக்கப்பட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பரந்தூர் விமான நிலையத்திலேருந்து இந்த சைடு எண்ணூர் ப்ராஜெக்ட்லேருந்து எல்லாமே. இது காரணம் என்ன அப்படின்னா தமிழர்களுக்கு வந்து தங்களுடைய இனத்தின் மீதும் மொழியின் மீதும் தங்களுடைய வரலாற்றின் மீதும் தங்களுடைய இனத்தின் அடையாளத்தின் மீதும் எந்த விதமான அக்கறையும் இல்லாமல் இருக்கிறது தான். நம்ம வீடு இருந்தால் போதும் அப்படின்னு இருக்கிறதுனால தான் இன்றைக்கி வந்து நம்முடைய அடையாளமே இன்றைக்கி வந்து நம்ம வந்து 2000 வருடம் 3000 வருடத்துக்கு முன்னாடியான மொழி நம்முடைய மொழி அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு காரணம் இந்த மாதிரியான இடங்களில் உள்ள வரலாற்று புராதன சின்னங்கள் தான். அதை வந்து நாம் வந்து இந்த மாதிரிலாம் வந்து வளர்ச்சிங்கிற பேரில் அழிச்சோம்னா நாளைக்கு வந்து நமக்கு எந்த விதமான அடையாளம் இல்லாமல் நம்முடைய இனமே மொத்தமாக அழிஞ்சு போயிடும். அதனால் இன்றைக்கி வந்து அந்த மக்கள் வந்து 48 கிராமத்தை சேர்ந்த மக்கள் பஞ்சாயத்தில் வந்து தீர்மானம் ஏற்றி அந்த மலையில் ஏறி போராடிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து இந்த உத்தரவை ரத்து செய்கிற வரைக்கும் நாங்கள் இந்த பகுதியிலேருந்து இறங்க மாட்டோம் அப்படின்னு அவங்களுடைய ஒற்றுமைக்கு நாம் தலை சாய்ப்போம். அவங்களோட ராயல் ஸ்லீட் அவங்களுடைய போராட்டத்தை நாம் வந்து பாராட்டுவோம், முடிந்தால் ஆதரவு தெரிவிப்போம். இந்த மாதிரி எதிர்காலத்தில் வரக்கூடிய திட்டங்களை கண்டிப்பாக எதிர்ப்போம். நன்றி, வணக்கம்.